Mahanadhi சீரியலில் நிவின் கிட்ட சமாதானமாக நட்பான விஜய் வெண்ணிலாவை விடவும் தில்லா சவால் விடுற காவேரி, இந்த மாதிரி இன்னைக்கான மகாநதி எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே தனியாக இருந்து பேசி ஒருத்தவங்கள ஒருத்தங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு அன்பையும் பகிர்ந்துக்கிட்ட நிலையில் இப்போது காவேரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனாலும் வீட்டுக்குள்ளே தனியாக போகிறதுக்கு இஷ்டம் இல்லாத காவேரி விஜய் நினைச்சு ஃபீல் பண்ணுறாங்க. விஜயுமே காவேரிக்கு டாட்டா சொன்ன நிலையில் காவேரி தன்னோட இல்லை அப்படிங்கிறதுனால அவருமே அழ ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா விஜய் நிவினை சந்திச்சு பேசுறதுக்காக நிவினோட வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே போனதும் நிவின் கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு விஜய். நிவின், காவேரி உங்ககிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆமாம், எல்லாமே எனக்கு தெரியும், ஹாஸ்பிட்டல் போயிட்டு காவேரியை பார்த்து பேசிட்டு தான் வரேன் அப்படிங்கிற மாதிரி நிவின் கிட்ட சொல்லி விஜய் நன்றி சொல்கிறாரு. உடனே நிவின், நீங்களும் காவேரியும் இப்போ பிரிஞ்சிருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணம், அதுக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டுட்டு அப்பா ஆனதுக்கு விஜய்க்கு வாழ்த்துமே சொல்கிறாரு. அதுக்கு விஜயுமே சிரிச்ச முகத்தோட நிவின் கிட்ட இருந்த கோபம் எல்லாத்தையுமே மறந்துட்டு நட்பு ரீதியாக ரெண்டு பேருமே சமாதானம் ஆயிடுறாங்க. அந்த வகையில் இவங்களுடைய நட்பை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அண்ட் அடுத்ததாக காவேரி வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது விஜய் கால் பண்ணி வெளியே கூப்பிட்றாரு. உடனே காவேரியும் யாருக்குமே தெரியாமல் விஜயை பார்த்து பேசுகிறாங்க. இப்போது எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு விட்ட நிலையில் சாரதாவையும் வெண்ணிலாவையும் மட்டும் இன்னும் சமாளிக்கும்படியான சூழல் இருக்குது. அந்த வகையில் வெண்ணிலா காவேரியை பார்த்து பேச வரும்போது கொஞ்சம் திமிரா பேசி, எனக்கும் விஜய்க்கும் நாளைக்கு கோவிலில் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி தில்லா முடிஞ்சாத பண்ணிப்பாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் மேலே இருக்கிற நம்பிக்கையில் சொல்லிடுறாங்க. அடுத்ததாக கோவிலில் பசுபதி ஏற்பாடு பண்ணுற அந்த திருட்டு கல்யாணத்தில் விஜய் கிட்ட பசுபதி அண்ட் அஜயோட அப்பா அடி வாங்க போகிறாங்க. அதோட போலீஸ் அங்கே வந்த நிலையில் காவிரியினுடைய குடும்பம் இறக்குறதுக்கு விஜய் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஜயை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ரகலையே அங்கே காத்துட்ருக்குது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.